Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு kulambu recipe தான் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு நம்ம கிச்சனில் நிறைய வெரைட்டியில் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ருசியில் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அந்த குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வறுத்து எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெந்தயத்தை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக பொன்னிறமாக வறுத்தாலே போதும். வெந்தயத்தை இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த வெந்தயம் ஆறுனதுமே நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு, நம்ம கை ஃபுல்லாக ஒரு கையளவுக்கு இருக்கணும் தேங்காய் துருவல், அதை சேர்த்துக்கலாம். நம்ம நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம கையில் ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் துருவலை அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஈரப்பதம் போய் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஆறு போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றி வறுக்க தேவையில்லை, தேங்காயிலேயே எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயே போதும். மிளகாய் வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லி சேர்த்துடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை வறுத்துக்கலாம். இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சீரகம், மிளகு எதுவும் சேர்க்கக்கூடாது, இது மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ அந்த தேங்காய் வந்து நல்ல கலர் மாதிரி நல்ல பொன்னிறமாக வரும் பாருங்க, அந்த போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்படி வறுக்கிறப்ப என்ன ஆகும்னா தேங்காயில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு வறுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயே நல்லா போதும் நமக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து லைட்டாக அந்த கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. எல்லா தேங்காயும் அந்த போல் கலர் மாதிரி வரணும், அது போல் நம்ம வறுத்தெடுக்கணும். எண்ணெயே நம்ம ஊற்றலை, ஆனால் எண்ணெய் ஊற்றுன மாதிரி பாருங்கள், வரமிளகாயெல்லாம் எண்ணெயாக இருக்குது பாருங்கள். நம்ம தேங்காய் போட்டு வறுக்கிறப்போ மசாலா போட்டோம்னா அதில் எண்ணெய் ஊற்றி வறுக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் வெண்டைக்காயை இது போல் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெண்டைக்காயை இப்போ அந்த வழுவழுப்பு போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம்.
வெண்டைக்காயை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. அந்த நூல் நூலாக வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் குழம்புல வந்து அந்த வலுவழுப்பு இருக்காது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வெண்டைக்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ மசாலாவும் வறுத்தாச்சு, வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம எல்லாமே ஆறி இருக்கும், நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். வெந்தயத்தை தூள் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோ பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம கொஞ்சமாக இந்த அளவுக்கு தான் சேர்ப்போம். இருந்தாலும் இந்த அளவுக்கு போட்டு நம்ம பவுட்ரு பண்ண முடியாது இல்லையா, அதனால தான் நிறையா போட்டு பவுட்ரு பண்ணி இதை ஒரு டப்பாவில் கூட நம்ம எடுத்து வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நமக்கு தேவையானது இந்த அளவுக்கு தான். இப்போ வெந்தய பொடி ரெடியாக இருக்குது. அடுத்து மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். வெண்டைக்காய் வதக்குனா கடாயில் தான், அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நிறைய வேணாம், சும்மா ஒரு பத்து இருபது வெந்தயம் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை. நான் வந்து சின்ன வெங்காயத்தை இது போல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு. இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயத்தை நீங்கள் வெட்டி போடுறத விட இந்த மாதிரி குழம்பு செய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி வெங்காயத்தை நீங்கள் தட்டி குழம்புல சேர்த்திங்கன்னா அந்த வெங்காயம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் குழம்பு இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த வெங்காயம் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கின இந்த டைமில் நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து டிடி பெருங்காயம் தான் சேர்க்குறேன். டிடி பெருங்காயம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் பாரம்பரியமாக இவங்க டிடி பெருங்காயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப தரமானதாக இருக்குது. அதே சமயம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம இதெல்லாம் ச பெருங்காயத்தை வந்து சமையலில் சேர்த்துக்கிறது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா ஜீரண சக்தியை கொடுக்கும். ஏதாவது நமக்கு கேஸ்ட்ரிக்காக ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா சீக்கிரமாக ஜீரணமாயிரும். இந்த மாதிரியெல்லாம் யூஸ் ஆகும். அதனால நான் எப்பயுமே யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டிடி பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். நிறைய சேர்த்தோம்னா குழம்பு வந்து கசப்பாயிரும். அதனால அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். வெந்தய பொடி போட்டதுக்கப்புறமா நம்ம வதக்கின வெண்டைக்காயவும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கணும். முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. இந்த குழம்புக்கு நம்ம தக்காளியே சேர்க்க மாட்டோம். ஒரு தக்காளி கூட இதில் சேர்த்துக்க மாட்டோம். வெறும் புளி கரைசல் மட்டும்தான் இந்த குழம்புல நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெண்டைக்காய் போட்டு இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டும் கலந்து விட்டுறணும். அடுத்து இதில் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதையே இதில் சேர்த்துடலாம்.
இந்த புளி ஊற்றுனதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான உப்பு, அடுத்து நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துடலாம். மசாலா போட்டு கலந்துருவோம். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணி. அவ்வளோதான், குழம்புக்கு எல்லாமே சேர்த்து முடிச்சிட்டோம். இனி வேகிறது மட்டும்தான். இப்போ குழம்பு மூடி வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ குழம்பு நம்ம வேக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட கரெக்டாக ஆயிருக்கு பாருங்கள். அந்த டைம்லேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். குழம்பும் இந்தளவுக்கு நல்லா நல்லா கெட்டியாகவும் மாறிடுச்சு. உங்களுக்கு இன்னும் இந்த குழம்பு கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டா உங்களுக்கு இன்னும் கெட்டியாக மாறிடும், நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இப்போயே நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வர மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தக்காளியே இல்லாமல் ஒரு குழம்பு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் புளி குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லிக்கு கூட சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.